ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்ம வள்ளல் பெருமானார் சாதாரண மனுஷ பிறவி இல்லைங்க. அவர் ஒரு தெய்வ பிறவி. அவர் ஒரு மகான், ஞானி, சித்தர். அப்படிப்பட்ட நிலையெல்லாம் தாண்டி அதற்கும் மேலானவருங்க. அவர் அவரோட உடம்பை ஒளி வடிவில் மாற்றிக்கினாருங்க. மாற்றி இறைவனோட அவர் இரண்டரை கலந்துருக்காருங்க. தைப்பூசத்தை நம்ம முருகனுக்கு உகந்த நாளாக நம்ம எல்லாம் கொண்டாடுவோங்க. அது நம்ம பெருமானாருக்கும் சம்மந்தம் இருக்குங்க. அந்த நாளில் தான் பெருமானார் இறைவனோட இரண்டரை கலந்துருக்காருங்க. அவர் நம்ம பெருமானார் வந்து நம்ம வள்ளல் பெருமானார் இருநூற்றி இரண்டாவது பிறந்த நாள் இப்போ வரப்போகுதுங்க. அவர் வந்து அக்டோபர் ஃபைவ் அவரோட பிறந்த நாளுங்க. அவர் ரொம்ப எளிமையானவருங்க. அதை போல் அவரோட கருத்துக்களும் ரொம்ப எளிமையானதுங்க. அவர் கருத்துக்களை எல்லாம் இப்போதாங்க மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கிறாங்க. அவரோட அந்த காலகட்டத்தில் அவரோட கொள்கைகள் கடும் எதிர்ப்பு. அவர் ரொம்ப அவரோட கொள்கைகள்லாம் யாருமே ஏற்றுக்கலங்க. இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் கடைபிடிக்க முடியலனாலும் நம்ம மனப்பாகு பக்குவம் ஏற்பட்டு கொஞ்சம்னா நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியலனாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவமாச்சும் நமக்கு வந்திருக்குதுங்க. நம்ம பெருமானார் அவர் பெற்ற இன்பத்தை எல்லாம் நாம் எல்லாரும் பெறணுன்ட்டு, தான் பெற்ற இன்பத்தை எல்லோரும் பெறணுன்ட்டு அவர் ரொம்ப நினச்சாருங்க. அதனால் அவர் ஆண்டவனை எப்படிலாம் அடைய முடியும் அப்படின்ற வழியை நமக்கு காட்டினாருங்க. நம்ம யார், நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், நம்ம ஆன்மா எந்த நிலையை எட்டி இருக்குது, நம்ம எப்படிப்பட்டவங்க, கடவுளோட நிலை என்ன, இல்லை இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவர் நமக்கு எப்படி எளிதாக நம்ம இறைவனை அடைய முடியும் அப்படின்றதெல்லாம் நமக்கு அவர் அழகாக தெளிவாக அவரோட கொள்கையில் சொல்லியிருக்காருங்க. அவர் வந்து அழியாத உடம்பை பெற்று, அதாவது ஒளி உடம்புங்க, அழியாத உடம்புனா அந்த மாதிரி உடம்பை அவர் மாற்றிக்கிட்டு நித்திய வாழ்க்கையை நாம் எல்லாம் எப்படி அடைய முடியும் அப்படின்ற வழியை நமக்கு காட்டுறாருங்க. இப்படி யாருமே வெளிப்படையாக சொல்லாத எல்லா உண்மையையும் இறைவன் நமக்கு பெருமானார் வள்ளல் பெருமானார் அந்த முத்தி நிலையை நமக்கெல்லாம் வெட்ட வெளியாக காட்டினவருங்க நம்ம பெருமானார். வேதங்கள், ஆகமம், புராணம், சாஸ்திரம், இதிகாசம் இதெல்லாம் நம்பாதீங்க, அது எதுவுமே உண்மை இல்லை, நமக்கு உண்மையை அதெல்லாம் உணர்த்தலை அப்படின்னு நம்ம பெருமானார் சொல்கிறாருங்க. எனவே அவர் நம்ம வழியை அவரோட வழியில் நம்மளை ஃபாலோ பண்ண சொல்கிறாருங்க. அப் அப்போ தான் நாம் நம்ம ஆன்மா முடிவில்லாத பெரு வாழ்வை அடைய முடியுன்றாருங்க நம்ம பெருமானார். நம்ம பெருமானார் என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் வந்து ஒருவரே, அவர் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமானார் சொல்கிறாருங்க. நம்ம பெருமானார் சுத்த சன்மார்க்க கொள்கையை ஏற்படுத்தி அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மெயினாக உயிர்களை துன்புறுத்தக்கூடாது, எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறாரு அப்படின்றத அவர் சொல்கிறாருங்க. அதுக்கடுத்து அவர் வந்து புலால் மறுக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. தன் ஊன் பெருக்க பிரிதூன் உண்ணக்கூடாதுன்னு நம்ம பெ வள்ளல் வள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை தாங்க நம்ம பெருமானாரும் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்காருங்க. இறைவனை அடையணும் அப்படின்ற கொள்கை யார் யாருக்கு இருக்குதோ அவங்க எல்லாம் புலால் மறுக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அவர் வடலூர்லேயும் அதை தாங்க சொல்லியிருக்காரு.
புலை கொலை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாருங்க. புலால் மருத்துவருக்கே உள்ள அனுமதி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இறைவன் ஜோதி வடிவானவர், அவர் ஒ- ஒருவரே தான், எல்லாம் சேர்ந்து அவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்றத நம்ம பெருமானார் சொல்லி எல்லா உய் அந்த ஆண்டவர் எங்கே இருக்காருன்னா எல்லா உயிர்கள்லையும் இருக்காங்க. அதனால் நாம் எல்லாருமே அந்த உயிரினங்களுக்கெல்லாம் நம்ம தயவும் கருணையோட அன்போடு நம்ம நடந்துக்கணும். ஜீவ காருண்யத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஜீவ காருண்யம்னா ஜீவன், அந்த ஜீவர்கள் பால், அந்த உயிரினங்கள் பால், ஜீவர்கள்னா மனிதர்கள் மட்டுமில்லை, எல்லா ஜீவராசிக மேலேயும் நம்ம வந்து அன்பாக ஜீவகாருண்யமாக நம்ம அன்போடு நடந்துக்கணும் நம்ம வள்ளல் பெருமானார் நமக்கெல்லாம் சொல்கிறாருங்க. இவ்வாறு நம்ம வள்ளல் பெருமானார் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு நல்ல நல்ல விஷயங்களை நம்ம இறைவனை அடையறதுக்கான வழிகளை அவரை அவர் போல அவர் பெற்ற நிலையை நாமளும் அடையறதுக்கு நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.